பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அறிவு திருக்கோவில் மற்றும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் நிறுவனர் வேதாத்திரி மகரிஷியின் நூற்று பதினான்காவது பிறந்த நாள் இன்று உலக அமைதி தினமாக அறிவு திருக்கோவிலில் கொண்டாடப்பட்டது. ஆழியார் அறிவு திருக்கோவில் தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் எஸ் கே எம் மயிலானந்தம் வரவேற்புரை நிகழ்த்தினார். முன்னாள் சிபிஐ இயக்குநர் கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் தமிழருவி மணியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அமைதிக்கு மனவளக்கலை என்ற தலைப்பில் அவர் உரையாற்றினார். தமிழருவி மணியன் தனது உரையில் வேதாத்திரி மகரிஷி குறித்து இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகளில் அமைதி நிலவ ஐநா சபையில் அனைத்து நாடுகளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது வேதாத்திரி மகரிஷியின் விருப்பமாகும். நாட்டில் போர் நடந்தால் சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும். அதற்காக ஜனநாயக சட்டமன்றம் அமைய வேண்டும். அதில் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், நிபுணர்கள் என அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறினார். விழாவின் ஒரு பகுதியாக முன்னாள் சிபிஐ இயக்குநர் கார்த்திகேயன் எளிய முறையில் யோகாசனம் செய்வது எப்படி என்ற தலைப்பில் குஜராத் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகத்தை வெளியிட்டார். இந்த உலக அமைதி தின விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
ஐநா சபைக்கு அவர் பரிந்துரைகளை வழங்குகிறார். ஐநா சபை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இவற்றை செய்தால் உக்ரைன் போர் உண்டா? இவற்றை செய்தால் உலக நாடுகள் போர் சூழலில் அல்லல் படக்கூடிய நிலை வருமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அவர் பேச அவர் ஐநா சபைக்கு அவர் கொடுத்திருக்க பரிந்துரைகள் அற்புதம். முதல் பரிந்துரை முதல் பரிந்துரை ஐநா சபை என்பது என்ன? உலக நாடுகள் சபை. அந்த உலக நாடுகள் சபையில் அனைத்து நாடுகளும் இடம்பெற வேண்டும். அனைத்து நாடுகளும் அங்கம் அமைத்தால்தான், அங்கம் வகித்தால்தான் அது உலக நாடுகளின் சபையாக இருக்கும். அனைத்து நாடுகளுக்கும் இடம் வேண்டும் என்றார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஐநாவிலே இடம் கிடையாது. பாலஸ்தீனத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் எவ்வளவு முயன்று பார்க்கிறார்கள், இடம் கிடையாது. காரணம், பாலஸ்தீனத்திற்கு எப்பொழுது இடம் கொடுக்கலாம்? அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பிரான்சும் சேர்ந்து ஒரு நிபந்தனை விதித்திருக்கின்றன. இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் சேர்ந்து அமைதியான சூழலில் வாழ்வது என்ற உடன்படிக்கையில் வந்து நின்றால்தான் நீங்கள் இந்த பாலஸ்தீனத்திற்கு உள்ளே அனுமதி கொடுக்கலாம். பாலஸ்தீனத்திற்கு இடம் இல்லை. உலக கிறித்துவர்களின் நகரமாக நாடாக இருக்கக்கூடிய வாட்டிகன் வாட்டிகன் ஐநா சபையில் கிடையாது. காரணம், வாட்டிகனே ஐநா சபையில் இடம்பெற விரும்பவில்லை. நீங்கள் செர்பியாவிலே இருந்து மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு கொசோவா பிறந்தது. அந்த கொசோவாவுக்கு ஐநா சபையில் இன்று வரை இடம் இல்லை. கொசோவாவுக்கு ஐநா சபையில் அங்கம் கொடுக்க கூடாது என்று ரஷ்யாவும் சீனாவும் எதிர்த்திருக்கின்றன. ஹாங்காங்குக்கு ஐநாவில் இடம் கிடையாது.
கிரீன்லாந்துக்கு ஐநாவில் இடம் கிடையாது. இப்படி வரிசையாக சொல்லிக் கொண்டு போகலாம். மேற்கு சஹாராவிலே இருந்து வடக்கு சைப்ரஸிலே இருந்து தைவான் வரையில் நீங்கள் பார்த்தால் பல நாடுகள் ஐநா சபையில் இல்லை. எல்லா நாடுகளுக்கும் இடம் இருக்க வேண்டும் என்பதுதான் மகரிஷியினுடைய முதல் பரிந்துரை. இரண்டாவது, எல்லா நாடுகளும் இடம்பெற வேண்டும், அந்தந்த நாட்டு மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். எவ்வளவு அழகாக சொல்கிறார். அதற்கு அடுத்து முக்கியமானது, வீட்டோ பவர் என்பது ஐந்து நாடுகளுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போரா, அதை தடுத்த நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் ஒன்றுமில்லை. இந்த ஐந்து நாடுகள் ஒரு வீட்டோ பவரை கொண்டு வந்தால் முடியாது, ஐநா சபை முடங்கிவிடும். இந்த ஐந்து நாடுகள் எது? அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா, இன்னொன்று இங்கிலாந்து, இன்னொன்று பிரான்ஸ், இன்னொன்று சைனா. இந்த ஐந்து நாடுகள் தான் உலகத்தினுடைய சட்டாம்பிள்ளைகளாக இருக்கிறார்கள். உலகத்தின் விதியை எழுதக்கூடிய சர்வாதிகாரிகளாக இருக்கிறார்கள். இந்த வீட்டோ பவரை முதலில் ரத்து செய்ய வேண்டும். அனைத்து நாடுகளும் சமத்துவம் சார்ந்த நிலையில் இடம்பெற வேண்டும் என்று பேசுகிறார். இதை இன்னும் நான் விரிவாக நான் சொல்லுவேன், கடைசியில் அமைய வேண்டும். எல்லா நாடுகளுக்கும் மேலாதிக்கம் செலுத்தக்கூடியதாக ஐநா சபை இருக்க வேண்டும். எங்கே எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறை தருகன் ஆண்மையோடு தட்டி கேட்கிற மேலாதிக்கமாக ஐநா சபை இருக்க வேண்டும். இன்றைக்கு ஐநா சபை சொல்வது ஏற்பதில்லை, அந்த இடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவது, ஐநா சபைக்கென்றே சகல அதிகாரங்கள் உள்ள தனி அமைதிப்படை உருவாக்கப்பட வேண்டும். அமெரிக்கா வரை சென்றார். ஏறக்குறைய பதினெட்டு பத்தொன்பது முறை அமெரிக்காவுக்கு மகரிஷி சென்றிருக்கிறார். சென்று இவற்றையெல்லாம் அவர் பரிந்துரையாக வழங்கி இருக்கிறார். எனவே உலகம் அமைதியை பெற வேண்டும் என்றால், அமைதியான சூழல் வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த அமைதியை அடைய வேண்டும். அந்த அமைதியை அடைவதற்காக உங்கள் மனம் வளப்பட வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் வளப்பட்டால் குடும்பம் வளப்படும், குடும்பம் வளப்பட்டால் சமுதாயம் வளப்படும், சமுதாயம் வளப்பட்டால் நாடு வளப்படும், நாடு வளப்பட்டால் உலகம் வளப்படும். அதனால் தேவை மன வளம். அந்த மன வளம் என்பதை கலையாக கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்த மகரிஷியை மனதிலே நிறுத்தி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.